அனைவருக்கும் வணக்கம். My we three ஆடில் ஃப்ராடு நடக்குது, பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்க, திருப்பி தரமாட்டாங்க அப்படின்னு நாம் ரொம்ப நாளாக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படி இல்லை, பணம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் போய் விசாரித்தேன். குறிப்பிட்ட ஏரியாவில் போய் விசாரித்தேன். கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், இப்படி ஒரு நாலஞ்சு மாவட்டத்தில் விசாரித்தேன். நாமக்கலெல்லாம் போயிருந்தேன். அங்கேயும் சில பேரை சந்திக்க முடிஞ்சுது. இப்படி தெரியாத இடத்துக்கும் போயிருந்தேன். தெரிஞ்ச நண்பர்கள் இருக்கிற ஏரியாவிலையும் போய் அவங்கக்கிட்டேயும் நம்ம விசாரித்தோம். இப்போது யாருக்கெல்லாம் பணம் கிடைக்கிது, யாருக்கெல்லாம் கிடைக்கல அப்படின்னு அதை கொஞ்சம் ஆய்வு பண்ணலாம் அப்படின்னு நம்ம நேர்லேயே போய் ஒரு மூணு நாளாக விசாரித்ததில் இப்போது நமக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, பணம் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் எல்லாருக்கும் கிடைக்கல, குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் பணம் அனுப்பிட்டுருக்குறாங்க. அந்த my we three ஆடில் லெவல் இருக்கு இல்லையா, அதில் சிஎம் லெவல் அப்படின்னு ஒன்று இருக்காம, க்ரௌன் மெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. அந்த சிஎம் மெம்பருக்கு மட்டும், அதுலேயும் சில பேருக்கு மட்டும், எல்லாருக்கும் கிடையாது, குறிப்பிட்ட நபர்கள் அவங்களுக்கு மட்டும் பணம் போகுது அப்படின்னும் சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா, my we three ஆடை பற்றி தொடர்ந்து வீடியோ போட்டு ஆட்களை சேர்த்திக்கிட்டு இருந்தாங்களா. அப்படி யூடியூப்பில் ஓரளவுக்கு பிரபலமாக இருக்கிற my we three ஆடுக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா. அதாவது அந்த my we three ஆடில் இருக்கிறவங்க, இப்போ புதுசாக சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு கிடைக்குதா என்னன்னு தெரியல, கிடைச்சாலும் கிடைக்கலாம். அந்த யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே பணம் கிடைக்கும், அவங்களுக்கு பணம் போய்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மீடியாவில் இருக்கிறதுனால அவங்களுக்கு பணம் போடலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மீடியாவை பயன்படுத்தி அந்த யூடியூப் மூலமாக my we three ஆடுக்கு ஆப்போசிட்டாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் முதல்ல அவங்களுக்கு பணம் போட்டுருவோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு மெயினாக பணம் போட்டுடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎம் மெம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் எல்லாருக்கும் போடுறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நபர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து, அதாவது அவர் வேறு மாதிரி சொன்னார், என்னென்னா சொந்தக்காரங்களுக்கு மட்டும் மெயினாக பணம் போட்டுடுறாங்க, ஏன்னா அதில் பிரச்சனை வந்துடும் இல்லையா, அவங்க எந்த சமூகம் அப்படிங்கிறது தெரியல, அதை அவர் சொல்ல மாட்டேன்றார். அதெல்லாம் வேணாங்க, நீங்கள் இதையெல்லாம் போய் வெளியில் சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம், அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவரும் அதை வாங்கிட்டு தான் இருக்கார், அவருக்கும் பணம் கிடைச்சிட்டு தான் இருக்குது. அவர் பணம் கிடைக்கிது, கொடுத்துட்டு தான் இருக்காங்க, நீங்கள் ஏன் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு என்னை ஃபோன் பண்ணி திட்டினதுனால தான் அவரை நேரில் சந்திக்க போயிருந்தேன். என்னையா எல்லாரும் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு மட்டும் கிடைச்சிச்சின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை நேரில் சந்தித்து பேசலாம் அப்படின்னு போயிருந்தேன். அந்த நேரத்தில் இந்த தகவலெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் என்னை பற்றின எந்த ஒரு தகவலும் வெளியில் சொல்ல வேண்டாம், சொன்னால் எல்லோரும் எனக்கு எதிராக திரும்பிடுவாங்க, இன்ன வரைக்கும் நான் வாங்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதனால் இப்போது பார்த்தீங்கன்னா மெயினாக யாருக்கு கிடைக்கிது அப்படின்னா, இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறாங்கள்ல அந்த மெம்பர்ஸுக்கு கிடைக்கிது, அவங்களுக்கு பணம் அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த லீடர்ஸ், அந்த சிஎம் மெம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஏதோ அதுதான் டாப் லெவலாம. அந்த லெவல்லாம் எத்தனை லெவல் இருக்குன்னு எனக்கும் சரியாக தெரியல. ஆனால் அதில் இருக்கிறதுலே டாப் லெவல் இருக்கிறவங்களுக்கு பணம் கட்டாயம் அனுப்பிடுறாங்க, அவங்களுக்கு பணம் போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா அவங்க எதிராக திரும்பினா பிரச்சனையாகும். இப்படி முக்கியமான நபர்களுக்கு மட்டும் பணம் போட்டுட்ருக்கிறதாவும் மற்ற நபர்களுக்கு பணம் போடாமல் நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவங்களுக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு கீழே இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து போராட்டம் பண்ணலாம், இல்லை ஏதாவது வழக்கு போடலாம். அதனால் அந்த லீடர்ஸுகளை மட்டும் நாம் பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த லீடர்ஸ் வந்து சமாளிச்சுக்குவாங்க. அதுக்கு கீழே இருக்காங்கள்ல அவங்களையெல்லாம் அந்த லீடர் சமாளிச்சுக்குவார். அதனால் அந்த யாரெல்லாம் பெரிய பெரிய லீடராக இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும், அதான் அந்த சிஎம் மெம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும், அதுவும் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் கிடையாது. சொந்தக்காரங்க யார் அப்படின்னு பார்த்து அவங்களுக்கும் பணம் கட்டாயம் போய் சேர்ந்துருது. இந்த சந்தேகம் எனக்குமே ஆரம்பத்தில் பலமாக இருந்துச்சு. எப்படின்னா, அது எப்படி ஆன்லைனில் தானே எல்லாருமே சேர்றாங்க, அப்புறம் ஆன்லைனில் எப்படி யார் யாருக்கு சொந்தக்காரங்கன்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு என்னால் அதை நம்பவே முடியல. ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் பொய்யா இருக்கும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறேன். இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைங்க, எல்லாருமே வாட்ஸ்அப் குரூப்புன்னு ஒன்று வச்சுருக்குறோம். அந்தந்த ஏரியாவுக்கு ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப்போட அட்மினுக்கு தெரியும், இவங்க இப்படித்தான், இவங்க இந்த கட்சி தான், இவங்க இந்த அமைப்பை சேர்ந்தவங்க அப்படின்னு அவங்களுக்கு சில பேரோடைய அந்த தகவல் தெரியும். அந்தந்த ஏரியாவில் இருக்கிற அட்மினுக்கு தெரியும்.
அந்த லீடர் இருக்காங்க இல்லைங்களா, அந்த சிஎம் மெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அவங்களுக்கு சில குறிப்பிட்ட நபர்கள் பற்றின தகவல் தெரியும். அப்படிங்கும்போது அவங்க காண்டாக்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து தான் யார் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த குரூப் அட்மின் வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. அப்போ அவர் வந்துட்டு யார் யாருக்கு இதில் முக்கியத்துவம் கொடுக்கணும் அவர் தான் அதை முடிவு பண்ணுறாரு. அந்த குரூப் அட்மின் இருக்கார் பார்த்தீங்களா வாட்ஸ்அப் குரூப்பில், அந்த அட்மின் தான் முடிவு பண்ணுறாரு, இந்தந்த நபர்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணும், இவங்க இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அதை முடிவு பண்ணி அந்த நம்பரை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரை எடுத்து ஒரு இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வேறு ஒரு குரூப் கிரியேட் பண்ணுறாங்க. அந்த குரூப்பில் இதெல்லாம் இணைக்கிறாங்க. அப்படி இப்போது my we three ஆடில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. அது எல்லாம் பொது வெளியில் எல்லாருமே அதை சேர்ந்துருக்காங்க. அது ஓப்பனாக இருக்கிறது, அது வேறு குரூப்பு. இப்போது யாருக்குமே தெரியாமல் தனியாக ஒரு குரூப் இயங்கிட்டு இருக்கு. இந்த தகவலெல்லாம் எதையுமே வெளியே சொல்ல வேண்டாம் அப்படின்னும் அவர் சொன்னார். நம்மளால் சொல்லாமல் இருக்கவும் முடியல. அவர்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியாக சொல்லிட்டு வந்தேன், உங்கள் பேரை மட்டும் வெளியே சொல்லாமல் பார்த்துக்கிறேங்க, மற்றபடி தகவல் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், உங்கள் புகைப்படத்தையோ உங்கள் பேரையோ நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அதனால் அவருடைய பேரும் புகைப்படமும் வேண்டாம். ஆனால் இந்த my we three ஆடு கம்பெனியில் இதுதான் நடக்குது. இந்த வீடியோ போடுறாங்களா யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வீடியோ போட்டுட்ருக்காங்களா, இந்த மாதிரி கண்டென்ட் கிரியேட்டர் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு குரூப்பு. அந்த குரூப்பில் அவன் அந்த கிரியேட்டர் மட்டும் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன பேசணும் என்னென்ன பேசக்கூடாது அப்படின்னு அது வந்து ஒரு குரூப் வந்து தீர்மானிக்குது. அந்த குரூப்பில் இருந்துக்கிட்டு, ஆனால் அவங்களுக்கு ரெகுலராக பணம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வீடியோ போடுறதுக்கும் சேர்த்து இப்போது அதிகமாகவே தரேன் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையெல்லாம் இருக்குதாம. ஆனால் இன்னும் அந்த வீடியோ போடுறதுக்கு தனியாக பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெகுலராக வந்துக்கிட்டு இருந்த பணம் அவங்களுக்கு நிற்காமல் வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே யூடியூப்பில் அதிகமாக தொடர்ந்து இதை பற்றியே நல்லா பேசுனா அதுக்கும் பணம் தருவோம் அப்படின்னும் பேசிகிட்டு இருக்காங்களாம. கண்டிப்பாக அடுத்த மாதத்துலேருந்து அதுவும் நடைமுறைக்கு வரலாம். அந்த ரெண்டு குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பணம் இப்போதைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மீதி இருக்கிற புதுசாக சேர்ந்தவங்களுக்கு, அதாவது அந்த லெவல் சிஎம் லெவலுக்கு கீழே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க யாருக்குமே பணம் போகிறதில்ல. அப்படியே போகுது அப்படின்னா குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் பணம் கொடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு தேர்ந்தெடுத்து பணம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சில பேருக்கு பணம் கொடுக்கல, அதாவது முக்கால்வாசி பேருக்கு பணம் கொடுக்கல.
இப்போது அந்த யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதில் ஆயிரக்கணக்கிலலாம் இருக்க மாட்டாங்க, ஏதோ நூற்றுக்கணக்கில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பணம் போயிட்டு தான் இருக்குது. இப்போது அந்த முக்கியமான நபர்களெல்லாம் பணம் வாங்கிடுறாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால தான் இவங்க இந்த கம்பெனியை விட்டு கொடுக்காம நல்ல கம்பெனி நல்ல கம்பெனி அப்படின்னு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச நண்பர்களை விசாரித்தோம். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியும் பேசியிருக்கிறாங்க. அவங்களையும் போய் நேரில் சந்தித்தோம். இப்படி எல்லாத்தையும் சந்திச்சதில் எனக்கு கிடைச்ச தகவல் இதுதான். பணம் கொடுக்குறாங்க, குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உண்மை. நன்றி, வணக்கம்.